பட்டியலின மக்கள் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர் வந்து உயிரோடு எரித்து கொலை செய்யப்பட்டாங்க.
பட்டியல் சமூகம் தலித் இளைஞர் கொல்லப்படுறான்னு அப்பட்டமா திசை திருப்புவதற்காக இப்படி ஒரு சொல்லாடலை இவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அந்த இளங்கோவன் என்பவர் பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர் என்பது. ஏன்னா வரவன் போறவெல்லாம் தலித் தலித்துன்னு சொல்லி தாழ்ந்தவன் மனநிலையிலே வச்சிருக்கணும்னு பாக்குறான். உயர்ந்த நிலையில் வாழ்ந்த பறையர்களை தாழ்ந்த மனநிலையில் வைத்திருந்தாதான் இவன் போஸ்ட் அடிப்பான், சேறு எழுதுவான், கொடி கட்டுவான். பௌத்தம் எப்படி கிறித்துவம் போனவர்களை பிரிச்சு பறையர்களிடமிருந்து அந்நியப்படுத்த முற்பட்டார்களோ அதே போல பௌத்தம் போனவர்களையும் இங்க பிரிக்கிற சூழ்ச்சியில் பெரும்பான்மையா இருக்கிற பறையர்களை துண்டாடுவது. எப்படி துண்டாடுவாங்க? பறையர் வேற, சாம்பவர் வேற, பறையர் வேற, கோலியர் வேற, இப்படி பிரிக்கிற ஒரு சதி இந்த மண்ணில் இத்தனை ஆண்டு காலம் சமூக நீதி பேசியவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க? உங்க ஆட்சி, நான் இதே முதல்வரை கேட்கிறேன், ஆட்சி நடக்குது தானே? உங்க ஆட்சி சமூக நீதி ஆட்சி தானே? சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஆட்சி நீங்க வாய்க்கிழிய சொல்ற இதே முதல்வரை கேட்பதற்கு ஆள் இல்லை. பறையர்களை கூறு போட பாக்குறாங்க இன்றைக்கு. நீ பௌத்தம் போயிட்ட, நீ சிறுபான்மையரா போயிடு, வா உரிமை வாங்கி தரேன்னு பல தலைவர்கள் பறையர்களுடைய ஒற்றுமை சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு காலமும் இவர்கள் மன்னர்களுக்கு துதிபாடி பாட்டு பாடி காலை கழுவி, வடுக வந்தேரிகளுடைய காலை கழுவி பட்டம் வாங்கினது.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது தமிழர் சேனை கட்சியின் தலைவர் erimalai ramchandran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சமீபத்துல வந்து thiruvannamalai யில பட்டியலின மக்கள் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர் வந்து உயிரோடு எரித்து கொலை செய்யப்பட்டாங்க. இந்த சம்பவம் எப்போ நடந்தது? எதனால இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு?
இல்லை, இது வந்து thiruvannamalai அங்கே அந்த ஊரில் இல்லை, அது தேவனாம்பட்டுன்னு ஒரு கிராமம். அங்கே இளங்கோவன் என்ற இளைஞர் வந்து இருபத்தி ஒம்பது அன்னைக்கு இயற்கை உபாதைக்காக வயல்வெளியில் தான் போவோம். கிராமப்புறங்களில் கழிவுநீர் வந்து அது எங்கேயும் அமைக்கல, அதனால் எங்கே வேணால் கிராமங்களில் போவாங்க. அப்போ அப்படி போகும்போது இந்த ஏழுமலை அப்படின்றவருடைய தோட்டத்தின் அருகாமையில் அவர் இயற்கை உபாதை கழிக்க போகிறாரு. அப்போ எதிர்பாராத விதமாக அந்த மின்சாரம், அது தீண்டாமை மின்சார வேலி, அமைச்சு வச்சுருந்துருக்காரு. அதில் மின்சாரம் பட்டு அலறல் சத்தம் கேட்குது. அப்போது அந்த ஏழுமலையும் அவருடைய உறவினர்களும் வராங்க. வந்து பார்த்து எங்கே இந்த மின்சாரம் தாக்கி இறந்து போனால் வயலில் அதுவும் மின்வேலி அமைப்பது என்பதும் சட்டப்படி குற்றம், அதில் மின்சாரத்தை பாய்ச்சுவது என்பது உண்மையிலேயே குற்றம். அப்படி தெரிஞ்சிட்டா இவன் இது வந்து நம்ம மேலே வழக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி அவங்க உண உறவினர்கிட்ட சொல்கிறாரு. அப்போ கொஞ்சம் ஆளுங்க வர்றாங்க. வந்து அடிபட்டு உயிரோடு இருக்கிறார். அப்போ உயிர் போகலை, அந்த இடத்துல உயிர் போகலை. அப்புறம் குற்ற அந்த குற்றுயிரும் கொலையுருமாவே இருக்கிறார். அவர் மின்சாரம் தாக்கப்பட்டு தூக்கி எறியப்பட்டு கத்திட்டு கிடக்கிற ஒரு நபரை தூக்கிட்டு போய் கொஞ்சம் தூரம் தூக்கிட்டு போகிறானுங்க. தூக்கி போய் போட்டு பெட்ரோல் ஊற்றி கொளுத்துறான்.
பெட்ரோல் ஊற்றி.
பெட்ரோல் ஊற்றி கொளுத்துறாங்க. கொளுத்துட்டு முடிஞ்சிச்சுன்னு கிளம்பி வந்துடுறாங்க. அப்புறமா அடுத்த நாள் ஒரு பதினோரு மணி வாக்கில் அந்த பக்கம் போகிறவங்க வழிபோக்கம் பார்த்து உயிர் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு அங்கே இருக்கிற thiruvannamalai பொது மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்க. அங்கே ஒன்றும் மேல் சிகிச்சைக்காக கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு வந்து அவர் வாக்குமூலம் கொடுக்குறாரு. இது மாதிரி நான் போகிறேன், இது மாதிரி கொடுத்து உயிர் இருக்குது. அப்புறம் காப்பாற்ற முடியாமல் அவர் மரணம் அடைச்சிறார். இது என்ன நடக்குது அப்படின்னா, இது இந்த ஏழுமலை யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் dravida munnetra kazhagam எம்பி சி என் அண்ணாதுரையினுடைய உறவினர்கள் உறவினர்கள். அதுக்கு குறிப்பாக போகிறவங்க வரவங்கலாம் பட்டியல் சமூகம், தலித் இளைஞர் கொல்லப்படுறான்னு அப்பட்டமாக திசை திருப்புவதற்காக இப்படி ஒரு வா சொல்லாடலை இவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அந்த இளங்கோவன் என்பவர் பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர் என்பதை தெரிஞ்சுக்கணும். அது இப்போ ஒரு உயிர் போயிடுச்சு. அங்கே அங்கே இருக்கிற அமைப்புங்கள்லாம் திசை போராட்டம் பண்ணுறாங்க. காவல்துறை என்ன வழக்கு பதிவு செய்து அப்படின்னா, இது சந்தேக மரணம் அப்படின்னு செய்து அந்த ஏன் ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, வாக்குமூலம் இருக்குது, சம்மந்தப்பட்டவர்களை கைது பண்ணியிருக்கலாம். ஏதோ ஏதோ கைது பண்ணுறேன்னு சொல்கிற இந்த தமிழ்நாடு காவல்துறை என்பது குறிப்பாக பறையர் சமுதாயத்துக்கு எதிராகவே இருக்கின்றத நீங்கள் இதில் தெளிவுபடுத்த வேண்டும்.
ஆனா காவல்துறையினருக்கு தெரியும் அவர் எதனால வந்து மரணம் அடைந்தாரு அப்படின்றது.
திரு ரிப்போர்ட்டு வாக்குமூலம் கொடுத்துருக்காருல்ல, வாக்குமூலம் என்பது அதுதானே, சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட அவர் சொல்கிறாருல, இது மாதிரி நான் இது மாதிரி போனேன், இயற்கை உபாதைக்கு போனேன், இது மாதிரி அடித்து என்னை வந்து பெட்ரோல் ஊற்றி, இந்த நாய் நாய் மேலே நீங்கள் கல் எடுத்து அடித்து பாருங்கம்மா, அந்த ரோட்டில் உங்களை கடிக்க வந்தால் கூட கல் அடித்து அடிச்சுன்னா அப்படியே ஊரே ஈ வைக்கிற மாதிரி பேசுகிற இந்த அந்த ஜி அவங்களுக்கு தான் சொல்கிறேன் இதை.
மணிப்பூர்ல பெண் உரிமை பேசுற இந்த கம்யூனிஸ்ட், அண்டை மாநிலங்கள், உலக நாடு, அண்டை நாட்டுல நடக்கிறதெல்லாம் இவங்க பேசினாதான் தீரும்னு பேசுற இந்த பெரியார் திராவிட கழகம், பெரிய சமூக நீதி பேசுறவங்க இந்த கம்யூனிஸ்டுக்காரங்கெல்லாம் இந்த சம்பவத்தில் என்ன பேசி கொண்டிருக்கிறார்கள், என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு கே கேள்வி இருக்குங்க. ஒரு பறையன் இறந்து போனால் இயற்கை மரணம் இல்லை, இது மாதிரி குற்றம் அவன் பண்ணது தப்பு, இதுக்கு அங்க அவன் மீது மட்டும் இல்லாத அந்த மாவட்டத்தினுடைய அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். அந்த விஓ எல்லாம் பார்க்கணும்ல, கம்பி வேலி அமைச்சிருக்கான், எப்படி யாருடைய அனுமதி பெற்று கம்பி வேலி அமைக்கப்பட்டிருக்கு, மின்சாரம் கொடுக்கலாமா, நீ பயிர் வச்சா கூட மிருகங்கள் வந்து பண்ணதுக்கு என்ன இது இருக்கு, யாருடைய அனுமதி வாங்கி இந்த மின்வேலி அமைக்கப்பட்டதுன்னு சொல்லணும்ல. அப்போ அப்படி அமைச்சு இருந்து இப்படி ஒரு தவ தவறு பண்ணியிருக்காங்க, அந்த அதிகாரிகள் மீதும் இந்த அரசு நடவடிக்கை எடுக்கணும். ஆனா இருபத்தி ஒன்பதாம் தேதி நடந்த இந்த நிகழ்வுக்கு இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை இல்லை, எந்த குற்றவாளியும் கைது பண்ணவில்லை அப்படின்னு சொன்னா இதுக்கு முட்டு கொடுக்கிற இருக்கிறாங்கல்ல, இதுக்கு என்ன என்ன தீர்வு? ஏன்னா அமைதி வழியில் அமைதி வழியில் பே பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றதுன்றது தான் தீர்வு இல்லை. அப்போ dravida munnetra kazhagathil குறிப்பாக பறையர்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக இங்க இருக்கு. ஒரு காலத்தில் உயர்ந்த நிலையில் வாழ்ந்த பறையர்கள் இன்றைக்கு இப்படிப்பட்ட அயோக்கியர்களால், சாதி வெறியர்களால் வந்து இங்க வன்கொடுமை செய்து கொண்டிருக்கிறார். ஆனா இந்த வன்கொடுமை சட்டத்தில் பாதிக்கப்பட்டு போடுறான்ல, அதில் எத்தனை பேர் வந்து இந்த இந்த தீண்டாமை வன்கொடுமை சட்டத்தில் வந்து தண்டனை பெற்று உறுதியா சிறைக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொன்னா இந்த சட்டம் இருக்கிறதே வீணுன்றே தோணும். நீங்க புகார் கொடுக்கறதுனா இன்னொருத்தன் வரணும், சாட்சி சொல்லணும், எவ்வளோ ப்ராசஸ் வச்சு அந்த சட்டத்தை நீக்குவதற்கு பல பேர் போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த சட்டத்தினால் பட்டியல் சமூகத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த பயனும் இல்லை அப்படின்னு தான் சொல்றது. இல்லைன்னா காவல்துறை எவ்வளோ மெத்தனம், மெத்தனம் தானே. ஏன் மெத்தனம் அப்படின்னா திமுகவினுடைய எம்பி சி என் அண்ணாதுரை அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்னு தான் நான் சொல்றேன். அவன் சொந்தக்காரன் செஞ்சதுக்கு இவன் என்ன பண்ணுவான் அப்படின்ற கேள்வி எல்லாம் இல்லை. அந்த துணிச்சலும் மன உறுதியும் ஒரு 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 மின்சாரம் தாக்கணும் தூக்கி போய் எரிக்கிற அந்த தில்லு எங்கிருந்து வந்துச்சுன்னா அது திமுகவினுடைய அந்த சாதி வெறியில் இருக்கு, சாதி வெறியில் இருக்கு.
திமுக இன்னும் அந்த சாதி வெறியோட தான் இருக்குன்னு சொல்றேன்.
எப்பயுமே திமுக சாதி வெறியில தான் இருக்கும். சாதி இவன் சொல்லுவோம் சமூக நீதினு சொல்லுவோம், ஆனா சாதி வெறியில தான் இருப்பாங்க. இன்றைக்கு சாத்தாங்குளத்துல ஒண்ணும் இல்லைம்மா, சாத்தாங்குளத்துல ஒரு பாதை இல்லை, ஊருக்கு போற பாதையே மறிச்சு கட்டிட்டு இருக்கிறான் சாத்தாங்குளத்துல. அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு மண்ணின் மைந்தர் முதுகுடி தமிழர் ஊருக்கு போவதற்கே சாலை வசதி இல்லை.
இவர்கள் ஆட்சி, இவர்கள் இத்தனை ஆண்டுகள் சமூக நீதி பேசி ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு பிறந்த ஊருக்கு போக முடியல, எங்க சுத்திட்டு போவான்? வந்தவன் போனவெல்லாம் அங்க வாழ்ந்துட்டு இருக்கிறான் சொகுசா. இந்த பூர்வக்குடி தமிழர்கள், அதுவும் குறிப்பாக முதுகுடி தமிழர்கள், பறையர்கள் போவதற்கு தடையா இருக்கு. பறையர்கள் பிணத்தை எடுத்துட்டு போவதற்கு வழி இல்லை, அடக்கம் பண்ணுவதற்கு இங்க வாய்ப்பு குறைவா இருக்கு இந்த மண்ணில். இத்தனை ஆண்டு காலம் சமூக நீதி பேசியவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க? உங்க ஆட்சி, நான் இதே முதல்வரை கேட்கிறேன், ஆட்சி நடக்குது தானே? உங்க ஆட்சி சமூக நீதி ஆட்சி தானே? சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட ஆட்சி நீங்க வாய்க்கிழிய சொல்ற இதே முதல்வரை இன்றைக்கும் இரட்டை கோலை முறை இருக்கு. ஒழிச்சிட்டீங்களா? ஒரு கையெழுத்தில் முடிக்க வேண்டிய விஷயங்கள். சாதியை தீண்டாமை யார் பார்த்தாலும் இந்த அரசு அப்படியே வந்து எல்லாம் செஞ்சிருவோம்னு பேசுற இந்த முதல்வர் இன்றைக்கு இப்படிப்பட்ட துன்பமும் துயரமும் பறையர் குடிக்கு நடந்துட்டு இருக்குன்னா கண்டும் காணாம இருக்கிறாருன்னு சொன்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த சாதி வெறி, சாதி உணர்வு. சாதி உணர்வு இருப்பதனால்தான் மோகன் என்ற ஒன்றிய செயலாளர் ஒருத்தர் பறையர்கள் கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு அசிங்க அசிங்கமா திட்டினான். ஏன்னா பறையர்கள் இன்னும் எதிர்வினை ஆற்றாது கொண்டிருக்கிறார்கள். அறம் சார்ந்து வாழ்ந்தோம், அமைதி காக்க வேண்டும்னு தான் பறையர்கள் இது வரைக்கும் பொறுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனா பறையர்கள் விழிப்பு நிலை அடைந்து பறையர்கள் வந்து இதுக்கு மேல பொறுக்க முடியாதுன்னு ஒரு நிலை வந்துட்டாங்கன்னா இந்த அரசு இல்லை. அடங்கா பறையன்னு வரலாற்று இருக்கு தெரியுமா? பறையர்கள் என்றால் அடங்காதவர், அடங்கா பறையர்னு இருக்கு, கல்வெட்டில் இருக்கு, நடுகள் இருக்கு. அப்படி வீரமா வாழ்ந்த இந்த பறையர்களை ஒரு நாயக்கு சுட்டு போடுற மாதிரி கொளுத்துறான், தீட்டு கொளுத்துறான். ஒரு மனித நேயம் எங்க இருக்கு? இங்க இருக்கு எல்லா மிருகங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்கிற இந்த புண்ணியவான்களுக்கெல்லாம் மனுஷனை கொளுத்துறான் ஐயா, அதை கேட்க என்னையா பண்றீங்கன்னு போராடுவதற்கு இங்க யாரும் தயாராக இல்லை. இந்த மண் அப்படி மாறிக்கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த அமைப்புகளும் கட்சிகளும் எல்லா கட்சியும் சேர்ந்து பறையர்களை திட்டமிட்டு வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்க அப்படித்தான் நடக்குது.
எதனால பட்டியலின சமுதாயத்தை வந்து இவ்வளோ தாழ்த்துறாங்க? எதனால ஒதுக்கப்படுறாங்க அவங்க?
பட்டியல் சமுதாயத்தில் பறையர்களை வந்து ஒழுக்குவதற்கு காரணம், ஒரு காலத்தில் நிறைய கல்வெட்டு ஆவணங்கள் இதெல்லாம், நான் பறையன் பாண்டியர் என்ற கல்வெட்டு இருக்கு. மன்னனா சுந்தர பாண்டியன் அப்படின்னா திருநெல்வேலியில் நெல்லையப்பர் கோயிலில் ஒரு கல்வெட்டு இருக்கு. அது இல்லாத அம்மா சமுத்திரத்தில் அவன் பேர் வந்து கோச்சட மாற பாண்டியனுக்கு துணையாக நின்ற பூவன் பறையன் மெய்க்காப்பாளானா இருந்த ஒரு கல்வெட்டு இருக்கு. அதே போல் இன்னொரு பாண்டியனுக்கு என்ன பாண்டியன்னா இளவெங்கால் இளவெங்காலில் வந்து ஒரு கல்வெட்டில் ஒரு இந்த ஒரு பறையருக்கு வந்து நடுகல், அதான் அஞ்சா அஞ்சா கண்ட பறையன் அப்படின்றவர் வந்து பாண்டியருக்காக உயிர் நீத்திருக்காரு. அவருக்கு ஒரு கல்வெட்டு இருக்குது. இது பாண்டிய இதில். அப்புறம் நிறைய கல்வெட்டு இருக்குது. நீங்கள் சேர பாண்டிய பாண்டியன் பறையர்கள் தான்ற கல்வெட்டு நிறைய ஆவணங்கள் அரசு ஆவணங்களில் இருக்குது. சேரன்லேயும் இருக்குது, சோழன்லேயும் இருக்குது. பரகேசரி என்று சொல்லப்படுகிற இன்றைய எல்லா சோழன், ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் எல்லாம் இவர்கள் பரகேசரின்னு பட்டம் போட்டுக்கிட்டவர்கள். இது வடுகர்களை வடுகர்களை பறையர்கள் எதிர்கொண்டார்கள். அந்த அஞ்சா காண்ட பறையன் நம்ம சொல்கிறோம்ல, அவர்கள் பாண்டியருக்கு மன்னருக்கு துணையாய் நின்று வடுகர்களை எதிர்த்தார்கள், போரிட்டார்கள், அடங்காத நின்றார்கள். இவர்கள் நிலபுலங்கள் எல்லாம் இருந்துச்சு. திப்பு சுல்தான் காலத்தில் தான் ஒரு அரசாணை போடப்படுது. திப்பு சுல்தானை கால் ஊன விடாமல் தடுத்தது பறையர்கள். அந்த அரசாணையை போட்டு பெரும் செல்வந்தர்களாக இருந்து, அதே போல நீங்க கோலார் தங்க வயலில் கூட திப்பு சுல்தானுக்கு எதிராக போரிட்டதா ஆவணம் இருக்கு, ஆவணம் இருக்கு. இவன் இங்க மதுரைக்கு வந்த பிறகு இஸ்லாமியர் ஆட்சி வீழ்த்துவதற்காக வெளியிலிருந்து ஹரிஹர புக்கரன்லாம் வரான். வரலாற்று ரீதியாக தரவுகள் சொல்றான், வரான். அப்போ அந்த திப்பு சுல்தான் ஒரு ஆணை திருவாங்கூர் சமஸ்தானத்துக்கு போறான். என்ன ஆணை போறான்னா, இந்த பகுதியில் இருக்கிற நிலப்புலங்களுடைய பறையர்கள் தன்னுடைய சொந்த நிலங்களை அரசுக்கிடம் ஒப்படைத்து விட்டு நீங்கள் குதிரைக்கு புல்லு போடணும்னு சொல்றான் அரசாணை. போரிட்டு வீழ்த்த முடியல, வீழ்த்த முடியல. எதிரான நின்ன நிலபுலங்கள் சொத்துடைமையாளராகவும் சேரனாகவும் சோழனாகவும் வாழ்ந்த பறையர்களை வீழ்த்துவதற்கு அரசாணை போட்டு அதிகாரத்தின் மூலமாக நிலப்புலங்கள் புடுங்கப்பட்டிருக்கு. குறிப்பாக வடுகர் ஆட்சியிலும் இந்த திப்பு சுல்தான் அதிகாரத்தில் இருக்கின்ற போது நிறைய பறையர்களுடைய நிலம் புடுங்கப்பட்டது. ஆனால் இவர்கள் என்றைக்குமே தமிழர்களுக்கு தமிழர் உறவுகளோடு தான் பின்னி பிணைஞ்சு இருந்திருக்கிறாங்க இவர்களெல்லாம். ஆனா இவங்க நிலங்கள் பிடுங்கிட்ட பிடுங்கப்பட்ட பொழுது இவர்கள் அனாதிகளாக கூலிகளாக மாற்றப்பட்டிருக்கிறார். ஒரு காலமும் இவர்கள் மன்னர்களுக்கு துதிபாடி பாட்டு பாடி காலை கழுவி வடுக வந்தேரிகளுடைய காலை கழுவி பட்டம் வாங்கினதில்லை, பதவி வாங்கினதில்லை. எதிர்நிலையிலே இவர்கள் இருந்தார்கள்.
அப்படி இருந்ததனுடைய விளைவுதான் பழனியில் பறையர்களுடைய பூஜையில் இருந்த முருகப்பெருமான் பறையர்களிடம் கைவிட்டு போனது. இது வரலாறு. அந்த அளவுக்கு இருந்துச்சு. யாரெல்லாம் உரிமை பிற்காலத்தில் கொண்டாடுகிறார்களோ அவர்கள் தெலுங்கருடைய ஆட்சி, குறிப்பாக வடுக ஆட்சிக்கு துணை நின்றார்கள். வலங்கை மாந்தர் பறையர்கள். வரலாற்றிலே இடங்கை பக்கம் இல்லை, வலங்கை மாந்தர்கள் பறையர்கள். வீரம் சொரிந்த நிலபுலங்கள் வாழ்ந்த அறிவுக்குடியில் பிறந்த பறையர்களை இன்றைக்கு அனாதை போல் தீயிட்டு கொளுத்துகிறார்கள். இதுக்கெல்லாம் யார் காரணம்? நீங்க சமூக நீதி பேசுறவங்க பறையர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணுமா இல்லையா? அதனுடைய கடமையா இல்லையா? ஒரு ஆள் இல்லை, கேட்பதற்கு ஆள் இல்லை. பறையர்களை கூறு போட பாக்குறாங்க இன்றைக்கு. நீ பௌத்தம் போயிட்ட, நீ சிறுபான்மையரா போயிடு, வா உரிமை வாங்கி தரேன்னு பல தலைவர்கள் பறையர்களுடைய ஒற்றுமை சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறுபான்மையர்னா வெளியிலிருந்து வந்திருக்கணும் இல்லையா? சிறுபான்மையினர் வெளியிலிருந்து வந்திருக்கணும். இங்க பௌத்தம் மதம் மாறிட்டதுனால, மதம் மாறி போனதுனால இவர்களை சிறுபான்மையர் பட்டியல் சேர்க்க சொல்லி ஒரு தலைவர் அந்த பௌத்தம் மதம் மாறியவர்களை கூட்டு போய் அந்த செஞ்சி மஸ்தாங்கிட்ட போய் நிக்க வைக்கிறாங்க. திரு செஞ்சி மஸ்தாங்கிட்ட போய் நிக்க வைக்கிறாங்க. அப்பனா என்ன அர்த்தம் அப்படின்னா, பெரும்பான்மையா இருக்கிற பறையர்களை துண்டாடுவது. எப்படி துண்டாடுவாங்க? பறையர் வேற, சாம்பவர் வேற, பறையர் வேற, கோலியர் வேற. இப்படி பிரிக்கிற ஒரு சதி பெரும்பான்மை கூட்டத்தின் மத்தியில் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு. இது திராவிடத்தினுடைய சூழ்ச்சியில் நடந்தது. ஆம், இது உண்மையிலேயே பறையர்கள் இப்படிப்பட்ட செயல்களை எந்த மதம் போனாலும் பறையும் பறையும் தான். நீ மதம் மாறுறதுனால உன்னை வேற ஏதோ ஒரு ஊர்ல எடுத்து போய் உன்னை குடி வைக்க போறது இல்லை. எல்லா மதமும் நாம பார்த்து இணைஞ்சது தான். மதங்கள் வேறு, ஆனா உன்னை பறையனா தான் பார்ப்பான் எந்த மதத்துல போனாலும் இல்லையா? நீ அப்படியே போயிட்டு உடனே நீ எந்த ஊருன்னு கேட்ட உடனே எந்த தெருன்னு கேட்ட உடனே தெரியாத போயிடுதா? அப்புறமா எவ்வளவு சூழ்ச்சியான வேலை. பௌத்தம் எப்படி கிறித்துவம் போனவர்களை பிரித்து பறைகளிடமிருந்து அந்நியப்படுத்த முற்பட்டார்களோ அதே போல பௌத்தம் போனவர்களை இங்க பிரிக்கிற சூழ்ச்சியில் பல தலைவர்கள் இங்க இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது கண்டிக்கத்தக்கது. இளவெங்காலில் வெட்டு பெருமாள் பாண்டியருக்கு ஆதரவாக ஒரு பறையருக்கு, வடுவர்களுக்கு எதிராகவும் பாண்டியருக்கு ஆதரவாகவும் உயிர் நீத்த அஞ்சா அஞ்சா கண்ட பறையருக்கு நடுகள் வழி இங்க நடப்பட்டிருக்கு பாண்டிய மன்னர்களால். இப்படிப்பட்ட வீரம் எங்க போச்சுன்னு தான் இன்றைக்கு நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா வரவன் போறவன்லாம் தலித் தலித்துன்னு சொல்லி தாழ்ந்தவன் மனநிலையிலே வச்சிருக்கணும்னு பார்க்கிறான். உயர்ந்த நிலையில் வாழ்ந்த பறையர்களை தாழ்ந்த மனநிலையில் வைத்திருந்தாதான் இவன் போஸ்ட் அடிப்பான், சேறு எழுதுவான், கொடி கட்டுவான், நீ போராட்டம் கிராட்டம் எதனா அறிவிச்சா வந்து கூட்டம் கூடுவான், குடும்பம் குடும்பமா வந்து நிப்பான் அப்படின்னு பறையர்களுடைய பெருமைகளை பேசாமல் இவர்கள் தாழ்ந்த நிலையிலிருந்து இவன் பேசிட்டு இருக்கிறான். இங்கே இருக்கிறான், இன்னும் தாழ்த்தவே பார்க்கிறான். அதுதான் நம்ம வந்து நம்ம சொல்றோம். பறையர் ஒற்றுமை என்றைக்கும் பறையர் பறையராக தான் மீண்டு எழணும். வேற எதை சொன்னாலும் மீண்டு எழ முடியாதுன்றது தான் என்னுடைய கருத்து.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விவரங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.